ஆனந்த விகடன் சின்னத்திரை விருதுகள் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீக்கான விருதுகள் எல்லாமே வழங்கியாச்சு. யார் யார் எந்தெந்த கேட்டகரியில் என்னென்ன அவார்டு வாங்கியிருக்காங்க அப்படின்றத நம்ம சேனல்லையே வந்து பார்த்துட்டோம். ஸோ இதில் வந்துட்டு நம்ம kannika அவர்கள் வந்து பெஸ்ட் சப்போர்ட்டிங் ஆக்ட்ரஸ் ethirneechal சீரியலுக்காக வாங்கியிருந்தாங்க. அதாவது ethirneechal ஈஸ்வரி அவர்கள் பெஸ்ட் சப்போர்ட்டிங் ஆக்ட்ரஸ் அப்படின்ற அவார்டு வாங்கினாங்க. இந்த அவார்டு வாங்கக்குள்ள அவங்க வந்து பேசின ஒரு சில வார்த்தைகள், என்னுடைய இயக்குனருக்கு முதல்ல நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நான் ethirneechal தொடர ரொம்பவே மிஸ் பண்ணுறேன். என்னுடைய கதாபாத்திரத்துக்கு ஈஸ்வரி அப்படின்ட்டு வந்து பெயர் வைக்கலாமே அப்படின்ட்டு நானே தான் இயக்குனர்கிட்ட பரிந்துரை செஞ்சேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். அதாவது kanikaவுடைய முதல் படம் ஃபைவ் ஸ்டார் அப்படின்ற ஒரு படம் நடிச்சிருப்பாங்க. அதில் அவங்களுடைய கதாபாத்திரத்தோடைய பெயர் ஈஸ்வரி. ஒருவேளை சென்டிமெண்டலாக சொன்னாங்களோ என்னமோ, நிஜமாலுமே ரொம்ப ரொம்பவே ஒர்க் அவுட் ஆச்சு. அண்ட் kannika அவர்களுக்கு இப்போ வரைக்குமே ஒரு மிகப்பெரிய ஃபேன் பேஸ் இருக்க தான் செய்யுது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.